வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தன்னுடைய நடிப்பாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற குணத்தாலும் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் நடிகர் அஜித். அவரை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அஜித் தொடக்க காலத்தில் விளம்பர படங்களை நடிச்சுக்கிட்டு இருந்தார். அஜித்துக்கு முதல் வாய்ப்பு கிடைச்சது தெலுங்கு படத்தில் தான். அடுத்தது தமிழ் அமராவதி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் அமராவதி படம் வெளிவந்து ஓரளவுக்கு நல்லா ஓடின படம். அன்று ஆரம்பித்த அவருடைய திரையுலக வாழ்க்கை எல்லோருக்கும் பிடித்த நடிகராக இன்று வரை நடிச்சுக்கிட்டு இருக்கார். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனதுடான்னு அவர் பேசுகிற வசனம் அவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அவருக்கு திரைத்துறையில் யாரையும் தெரியாது. அவருடைய சொந்த முயற்சியில் திரைத்துறைக்கு வந்து இன்றும் அவர் டாப்பில் இருக்கார்னா அவரை அவரே செதுக்கிக்கிட்டு தான். நடிக்க வந்த ஆரம்ப காலத்தில் ஷூட்டிங் பார்க்க வரவங்க கிட்டெல்லாம் நல்லா பேசுவார். மற்றவங்க கிட்ட பேசுகிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பெல்லாம் பேசினா கூட்டம் சேர்ந்துடும், அதனால் படப்பிடிப்பு பாதிக்குங்கிறதுனால ரசிகர்கிட்ட பேசுகிறத தவிர்க்கிறார். ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஜெயலலிதா அவர்களுக்கும் அஜித்துக்கும் நல்ல நட்பு இருந்தது. அஜித் அதிமுகவில் சேரப்போகிறார், ஜெயலலிதாவிற்கு பிறகு அஜித் தான் அஜித்து தான்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. துக்ளக் ஆசிரியர் திரு சோ அவர்கள் எம்ஜிஆரோட அஜித்தை ஒப்பிட்டு பேசினார். எம்ஜிஆரை போலவே அஜித்துக்கும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று சோ சொன்னதும் எம்ஜிஆரை போலவே அஜித்தும் பெரிய அரசியலில் பெரிய ஆளாக வருவார்னு ரசிகர்கள் கொண்டாட தொடங்கிட்டாங்க. அஜித் அரசியலுக்கு வரணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. ஆனால் அஜித் எதற்கும் பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருந்தார். தொலைக்காட்சி பேட்டி ஒன்றில் அரசியலை பற்றி கேள்வி கேட்கும்போது, என் வேலை சினிமாவில் நடிப்பது மட்டும்தான், அரசியலில் இங்கே பல திறமையானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த பணியை செய்ய செய்யட்டும் என்று பதில் சொன்னார் அஜித். செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணத்தின் போது படப்பிடிப்பிற்காக வெளிநாட்டில் இருந்தார் அஜித். படப்பிடிப்பு முடிந்ததும் சென்னைக்கு வந்த அஜித் அவர்கள் அடக்கம் செய்த ஜெயலலிதாவின் இடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். அரசியலையும் சம்பாதிக்கிற தொழிலாக நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நடுவில் அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு நல்லது செய்யணுமா, என்னால் முடிஞ்ச உதவியை நான் அரசியலுக்கு வராமலே செய்கிறேன்னு அவரால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செய்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் செய்த உதவியை யாருக்கும் சொல்கிறதில்ல. வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அஜித் அவர்களுக்கு ரொம்ப பொருந்தும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.